அன்பர்களுக்கு வணக்கம். பக்தினா எப்படி இருக்கணுன்றதை இந்த கதையில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு முறை மன்னன் ஒருவன் காட்டில் வேட்டையாட சென்றான். அங்கு ஒரு முனிவரை கண்டான். அவருடன் சிறிது நேரம் பேசியதிலேயே முனிவரிடம் மிகவும் அன்பும் மரியாதையும் மன்னனுக்கு ஏற்பட்டுவிட்டது. எனவே முனிவரிடம், முனிவர் பெருமானே, தாங்கள் என்னிடம் இருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டினான். அதற்கு அந்த முனிவர், எனக்கு எதுவும் வேண்டாம், இப்பொழுது நான் திருப்தியாகவே உள்ளேன். இந்த மரங்கள் நான் உண்பதற்கு போதிய பழங்களை தருகின்றன. இந்த அழகிய நீரோடை எனக்கு வேண்டிய நீரை தருகிறது. இந்த குகைகளில் நான் நிம்மதியாக உறங்குகிறேன். நீ மாபெரும் சக்கரவர்த்தியாக இருந்தாலும் நீ தருவதை ஏன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டார். மன்னன் விடவில்லை. என் திருப்திக்காகவாது தாங்கள் என்னிடமிருந்து ஏதேனும் பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என வற்புறுத்தினான். மன்னனின் வற்புறுத்தல் தாங்க மாட்டாமல் முனிவர் மன்னனின் அரண்மனைக்கு வருவதாக ஒப்புக்கொண்டார். உடனே மன்னன் தன்னுடைய பணியாளர்களை நகரத்திற்கு சென்று முனிவரை வரவேற்பதற்கு சிறப்பான ஏற்பாடுகளையும் செய்யும்படி உத்தரவிட்டான். நகரத்தில் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு விட்டதாக தகவல் வந்ததும் முனிவரை அழைத்து கொண்டு தன் படைகளுடனும் பரிவாரங்களுடனும் நகர பிரவேசம் செய்தான். மன்னனுடன் வந்த முனிவருக்கு கோலாகலமான முறையில் பூர்ணகும்ப மரியாதையுடன் வரவேற்பு உபசாரங்கள் நடைபெற்றன. நகர மக்களின் வரவேற்பு உபசாரங்களை எல்லாம் ஒரு வழியாக முடித்து கொண்டு முனிவரை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றான் மன்னன். அரண்மனையில் முனிவருக்கு பாத பூஜை செய்துவிட்டு முனிவரை தன்னுடன் பூஜை அறைக்கு அழைத்துச் சென்றான் மன்னன். பூஜை அறையில் மன்னன் இறைவனிடம் தனக்கு இன்னும் நாடும் பொன்னும் பொருளும் தருமாறு வேண்டிக் கொண்டான். அனைத்து வசதிகளும் நிரம்ப பெற்றிருந்த மன்னன் இறைவனிடம் இப்படி பிரார்த்தனை செய்ததை கண்ட முனிவர் எழுந்து வெளியில் செல்லத் தொடங்கினார். முனிவர் வெளியில் செல்வதை கண்ட மன்னன் திகைப்புற்றவனாக, சுவாமி நில்லுங்கள், என்னுடைய உபச்சாரத்தையும் நன்கொடையையும் ஏற்றுக்கொள்ளாமல் செல்கிறீர்களே, தயவு செய்து என்னிடமிருந்து எதையாவது பெற்றுச் செல்லுங்கள் என்று மன்றாடினான். அந்த முனிவரோ, மன்னா, நான் பிச்சைக்காரர்களிடம் இருந்து எதையும் பெற்றுக்கொள்வதில்லை. உன்னால் எனக்கு என்ன கொடுக்க முடியும்? நீயே எப்பொழுது பார்த்தாலும் இறைவனிடம் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த நிலையில் நீ எனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை. இறைவனிடம் எதையும் எதிர்பார்க்காத பக்தியை மட்டும் செலுத்து என அறிவுரை கூறிவிட்டு சென்றார். இறைவனிடம் எதையும் எதிர்பார்க்காமல் மன தூய்மையுடன் பக்தி செலுத்த பழகிக்கொள்வது சால சிறந்தது. நமக்கு என்ன தேவையோ, நமக்கு எது நன்மையோ அதையே இறைவன் நமக்கு அருள் புரிவார். நம்மிடம் உள்ள அனைத்தையும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் அளவுக்கு நம்முடைய பக்தி இருக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் இறைவனிடம் இருந்து ஏதாவது எதிர்பார்த்து கொண்டே இருப்பது நம்முடைய பக்தியாக இருக்கக்கூடாது. இறைவன் நமக்கு எது நன்மை தருமோ அதை நமக்கு அருள் புரிய சித்தமாகவே இருப்பார். நாம் உள்ளபூர்வமாக அன்பும் பக்தியும் கொண்டு இறைவனை பிரார்த்திப்பது மட்டும்தான் உண்மையான பக்தி. இதை விளக்கும் வகையில் சுவாமி விவேகானந்தர் கூறிய கதைதான் இது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.